உடம்பு எப்போவுமே தங்க போல் ஜொலிக்கணுமா? உடம்புல உள்ள நச்சுத்தன்மையெல்லாம் வெளியேற்றுறதுக்கு கேரட்டை வந்து இந்த மாதிரி பக்குவத்தில் ஜூஸ் போட்டு குடிச்சு பாருங்கள். உங்கள் உடல் முழுவதும் பளபளன்னு நல்லா ஜொலிக்க ஆரம்பிச்சிரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஜூஸ் போடுறதுக்காக நான் வந்து கால் கிலோ அளவுக்கு வந்து கேரட் எடுத்திருக்கேன். மேல் தோலை வந்து பீலரில் வச்சு லைட்டாக அந்த மாதிரி நல்லா சீச்சிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி மிக்சியில் வந்து சேர்த்தாச்சுங்க. சேர்த்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். எடுத்ததுமே தண்ணியை ஊற்றிட்டோம்னா அதுக்கப்புறம் அரைப்படாது. இதில் வந்து இந்த அளவுக்கு, அதாவது கால் கிலோ அளவுக்கு வந்து கேரட் எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு இஞ்சி போதும். அதிகமாகவும் சேர்க்க வேண்டாம், இதுக்கு கம்மியாகவும் சேர்க்க வேண்டாம். இது போல் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் இதில் வந்து தண்ணி சேர்க்கணும். இதில் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்குங்க. அப்போ தான் அந்த கேரட் வந்து ஜூஸை வந்து வெளியேற்றி நல்லா அரைப்படும். நல்லா நைஸாக முடிஞ்ச வரைக்கும் அரைச்சிக்கணும். ரெண்டு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் காட்டுற மாதிரி இப்போது நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இதை வந்து ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடித்து எடுத்துடணும். இது போல் வடிகட்டி வச்சு வடிச்சிட்டிங்கன்னா அது குடிக்கிறதுக்கு நமக்கு நல்லாயிருக்கும். அப்படியே நம்ம வந்து குடிக்க முடியாது. இந்த கேரட்டை வந்து நல்லா பிழிஞ்சு பிழிஞ்சு விட்டு மூணு தடவை நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். அதில் மூணு தடவை அரைக்கும் போதும் உங்களுக்கு ஜூஸ் வந்து நிறைய கிடைக்கும். பாருங்கள், அந்த ஜூஸில் வந்து பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கூட நம்ம அரைக்கக்கூடிய அளவுக்கு வந்து இருக்குது. இதை வந்து நான் மூணு தடவையாக நான் வந்து அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கேரட் ஜூஸ் வந்து நல்லா திக்காக குடிக்கணும். இதில் அதிகமாக தண்ணி சேர்க்க வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய கேரட் ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. சுத்தமாக நான் வந்து அந்த கேரட்டை வந்து நல்லா புழிஞ்சிட்டு எடுத்துட்டேன். இதில் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதில் வந்து அதிகமாக சர்க்கரை சேர்க்கலை. அரை எலுமிச்சம்பழ சாறு வந்து புழிஞ்சுக்கலாம். நல்ல புளிப்பாக வேணும்னா நீங்கள் வந்து ஒரு லெமன் வந்து சேர்த்துக்கோங்க. கரெக்டான ஒரு புளிப்பாக இருக்கிறதுனால அரை லெமன் போதும். லெமன் ஜூஸை வந்து நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்துருங்க. பிழிஞ்சிட்டு எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு எடுத்து குடிச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சில்லுன்னு குடிக்க ஆசைப்பட்டீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட குடிக்கலாம். ஆனால் கேரட் ஜூஸை வந்து இந்த மாதிரி ஐஸ் போட்டு குடிக்காமல் அப்படியே குடிங்க. உடம்பை வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க இந்த மாதிரி பக்குவத்துக்கு கேரட் ஜூஸ் குடிச்சு பாருங்கள். உடம்பு வந்து நல்லா பள பளன்னு தங்கம் போல் ஜொலிக்கணும்னு ஆசைப்படுறவங்க டெய்லி கேரட் ஜூஸ் வந்து குடிங்க. உடம்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையெல்லாம் வெளியேற்றும். அருமையான ஜூஸுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே குடிங்க. அதிகமாக மொபைல் பார்க்குறவங்க, அதிகமாக வந்து வேலை பார்க்கக்கூடியவங்கெல்லாம் இந்த கேரட் ஜூஸை வந்து இந்த பக்குவத்தில் போட்டு குடிச்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.